அனைவருக்கும் வணக்கம். டெமோக்ரஸியில் the most important thing அப்படின்னா எலெக்ஷன் தான். நம்ம எல்லாருக்கும் அது தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த எலெக்ஷன்லாம் யார் நடத்துவாங்க அப்படின்னா election commission of India நடத்துவாங்க. ஸோ அந்த election commission of இந்தியாவில் யாருக்கு அந்த உயரிய பதவி அப்படின்னா தலைமை தேர்தல் ஆணையர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவங்க தான் இந்தியா முழுக்க எப்பப்போ எலெக்ஷன் நடக்கணும், எப்படி எலெக்ஷன் நடக்கணும், சட்டப்படி நடத்தலாமா இல்லை சட்டத்தை மீறி அங்கங்கே சில விஷயங்கள்லாம் பண்ணி நடத்தலாமா அப்படின்னு முடிவு பண்ணக்கூடிய ஒரு ஒட்டுமொத்த அதிகாரமும் யாருக்கு இருக்கும் அப்படின்னா இந்த தலைமை தேர்தல் ஆணையருக்கு தான் இருக்கும். ஸோ அந்த பதவிக்கு இப்போ நேத்தி வந்து ஞானேஷ்குமார் அப்படிங்கிறவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஜனவரி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்தியா முழுக்க நடக்க போற எல்லா எலெக்ஷனுக்கும், லோக்கல் பாடி எலெக்ஷனை விட்டுருங்க, மற்ற எல்லா எலெக்ஷனுக்கும் யார் பொறுப்பு அப்படின்னா இவங்க தான். ஸோ இவங்க தலைமையில இந்தியா வந்து இந்த நாலு வருஷத்துல இருபது மாநிலத்தோட அசம்பிளி எலெக்ஷன் அப்படிங்கிறத எதிர்கொள்ள போறோம். இதை தாண்டி president election, vice president election அப்படின்னு நிறைய தேர்தல்களை இவங்க தலைமையில பார்க்க போறோம். ஸோ இந்த ஞானேஷ்குமார் யார் அப்படிங்கிற விஷயத்தையும், election commission of இந்தியாவிலே இந்த தலைமை தேர்தல் ஆணையர் பொறுப்பை தேர்ந்தெடுக்க சில பிரச்சனைகள் போயிட்டு இருக்குல்ல, சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போயிட்டு இருக்கு. பட் இந்த டைம்ல இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இவங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ இந்த இஷ்யூவை தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். election commission of இந்தியாவை பத்தி மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். So election commission of India அப்படிங்கிறது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி. நம்மளுடைய அரசியல் அமைப்பிலே அதுக்குன்னு ஒரு த நிறைய ஆர்டிகல் தனியாக உண்டு, அதுக்குன்னு ஒரு அடையாளம் அப்படிங்கிறது அப்போவே கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் சில வந்து நான் கான்ஸ்டிடியூஷனல் பாடியாக வந்து நம்ம காலத்துக்கு ஏற்ற மாதிரி உருவாக்கியிருப்போம். இப்போ சிபிஐலாம் வந்து நாமளாக உருவாக்கணும், நமக்கு தேவைப்படுது அப்படின்னு. பட் இந்த election commission of India அப்படிங்கிறது அரசியல் அமைப்பிலே இருக்கு. ஸோ அரசியல் அமைப்பு என்ன சொல்லுதோ, எப்படி எலெக்ஷன் நடக்கணும்னு சொல்லுதோ, இல்லை அதில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு அரசியல் அமைப்பு என்ன சொல்லுதோ அந்த அடிப்படையில தான் இவ்வளவு காலமாக நம்ம இந்தியாவில் வந்து இந்த தேர்தல் நடத்துறதோ, இல்லை அந்த தலைமை தேர்தல் அதிகாரி இல்லை தேர்தல் அதிகாரிகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயங்களையும் அந்த அரசியலமைப்பு சொல்றபடி தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். பட் இப்போ ரீசெண்டாக என்ன நடந்தது அப்படின்னா ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது வந்ததுங்க. இந்த தலைமை தேர்தல் அதிகாரி இருக்காங்கல்ல, அவங்கள எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லி அரசியலமைப்பு சொல்லியிருந்தது அப்படின்னா மூணு பேரை கொண்டு தான் அவங்கள தேர்ந்தெடுக்கணும். யார் யார் அப்படின்னா ஒன்று பிரைம் மினிஸ்டர், இன்னும் ஒன்று பார்லிமெண்டோட அப்போசிஷன் லீடர், எதிர்கட்சி தலைவராக இருப்பாங்கல்ல அவங்க, அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டோட தலைமை நீதிபதி. இவங்க மூணு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணி இந்த மூணு பேர்ல ரெண்டு பேர் யாரையாவது சூஸ் பண்றாங்க. இப்போ ஒருத்தவங்க இருக்காங்க, ரெண்டு பேருக்கு அவங்கள பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்கள வந்து தலைமை தேர்தல் அதிகாரியா வந்து நியமிக்கலாம். இதை தான் அரசியல் அமைப்பு அப்படிங்கிறது சொல்லியிருந்தது. ஸோ அந்த அடிப்படையில தான் இவ்வளவு காலமா ஒரு தலைமை தேர்தல் அதிகாரியை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா இவங்க மூணு பேரும் முடிவு பண்ணி தான் தேர்ந்தெடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பட் இப்போ ரீசெண்டாக என்ன ஒரு பிரச்சனை வந்தது, என்ன ஒன்று பண்ணாங்க அப்படின்னா இந்த மூணு பேர் இருந்தாங்கல்ல, பிரைம் மினிஸ்டர், அப்போசிஷன் பார்ட்டியோட லீடர், சுப்ரீம் கோர்ட்டோட தலைமை நீதிபதி இருப்பாங்கல்ல. ஸோ இதுல இந்த தலைமை நீதிபதியை நீக்கிட்டு bjp government என்ன கொண்டு வந்தாங்க அப்படின்னா, அந்த தலைமை நீதிபதிக்கு பதிலாக அவங்க கட்சியில ரூலிங் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு மினிஸ்டர் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்கள இதுக்குள்ள சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடிப்படையில தலைமை தேர்தல் ஆணையரை நாம தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க. ஸோ இது சம்பந்தமா கோர்ட்ல, சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் அப்படிங்கிறது போடப்பட்டது. ஏன் அப்படின்னா இப்போ மூணு பேர் இருக்காங்க, prime minister, opposition party leader, chief justice of India இருக்காங்கன்னு வைங்க. இதுல பிரைம் மினிஸ்டர் அவர்கள் வந்து இவங்களை நிறுத்துறாங்க அப்படின்னா கண்டிப்பா அப்போசிஷன் பார்ட்டி லீடர் வந்து இவங்க வேணாம், இவங்க வந்து தலைமை தேர்தல் ஆணையரா இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லி மறுப்பு தெரிவிப்பாங்க. பட் இவங்க ரொம்ப நல்லவங்க தான் அப்படின்னா அவங்க தலைமை நீதிபதி இருக்காங்கல்ல, அவங்க வந்து பிரைம் மினிஸ்டருக்கு ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னா சரி அப்படின்னு மூணுல ரெண்டு பேர் வந்து இவங்களுக்கு ஓட் பண்றாங்க அப்படிங்கிற அடிப்படையில இவங்களை வந்து தலைமை தேர்தல் அதிகாரியா தேர்ந்தெடுக்க முடியும். அதே ஒருவேளை பிரைம் மினிஸ்டர் முடிவு பண்ற அந்த நபர் வந்து பிடிக்கல, அந்த தலைமை நீதிபதி அவர்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அவங்க பிரைம் மினிஸ்டருக்கு அந்த ஓட் பண்ணல, பிரைம் மினிஸ்டருக்கு சப்போர்ட்டா இல்லை அப்படின்னா அவங்கள வந்து தலைமை தேர்தல் அதிகாரியா மாற்ற முடியாது. ஸோ என்னதான் பிரைம் மினிஸ்டர் தான் இவங்க தான் தலைமை தேர்தல் அதிகாரியா வரணும் அப்படின்னு முடிவு பண்ணாலுமே உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி வந்து யாருக்கு ஆதரவா நிக்கிறாங்களோ, ஒண்ணு இப்போ இருக்க கால்குலேஷன் படி பார்த்தோம் அப்படின்னா ராகுல் காந்திக்கு ஆதரவா அவங்க நின்னாங்க அப்படின்னா பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் சொல்றத நடக்காது இங்க. பட் அவங்க பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுக்கு ஆதரவா நின்னாங்க அப்படின்னா ராகுல் காந்தி சொல்றது இங்க நடக்காது அப்படிங்கிறது தான் இது வரைக்கும் பிராக்டிஸ்ல இருந்த ஒரு விஷயம். பட் இதை தான் மாத்தி எங்களுக்கு இந்த தேர்ந்தெடுக்கிற முறையில வந்து எங்களுக்கு தலைமை நீதிபதியே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு modi அவர்களுடைய அரசு என்ன பண்ணுச்சு அப்படின்னா, நாங்க எங்களுடைய மினிஸ்ட்ரியில இருக்கக்கூடிய நபரையே இன்னொரு அந்த மூணாவது நபரா எங்க அமைச்சரவையில இருக்கக்கூடிய ஒரு நபரையே நாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்படி போறப்போ என்ன நடக்கும் அப்படின்னா கண்டிப்பா பிரைம் மினிஸ்டர் இப்போதைக்கு modi அவர்கள் யாரை நினைக்கிறாங்களோ அவங்களை ஈஸியா தேர்ந்தெடுத்துடலாம். ராகுல் காந்தி வந்து இவர் எங்களுக்கு வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணாலுமே modi முடிவு பண்ணிட்டாரு. ஸோ modi க்கு கீழே இருக்கக்கூடிய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரை சூஸ் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல, ஸோ அந்த அமைச்சர் எப்பொழுதுமே modi க்கு ஆதரவா நிக்க போறாரு அப்படிங்கிறப்போ இங்க இந்த அப்போசிஷன் பார்ட்டி லீடர் சொல்லக்கூடிய எந்த விஷயமும் எடுபடாது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். ஸோ இந்த விஷயத்தை தான் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அறிமுகப்படுத்துனாங்க. இதை மாதிரி தான் இனிமே தலைமை தேர்தல் ஆணையரை நாங்கள் தேர்ந்தெடுக்க போறோம் அப்படின்னு bjp government சொல்லியிருந்தாங்க. பட் இதுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் அப்படிங்கிறது போடப்பட்டது. இது வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானது, அவங்க அவங்க யாரை நினைக்கிறாங்களோ அவங்கள சூஸ் பண்ணிப்பாங்க, இதுல வந்து அப்போசிஷன் பார்ட்டி லீடருக்கு ஒரு பவரே கிடையாது, அவங்க ரெண்டு பேரும் அவங்க கட்சிக்காரங்க யாரை முடிவு பண்றாங்களோ அவங்கள வந்து தலைமை தேர்தல் ஆணையரா தேர்ந்தெடுத்துக்கிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்ல இந்த கேஸ் அப்படிங்கிறது போயிட்டு இருந்தது. ஸோ அந்த கேஸ் போயிட்டு இருக்கப்பவே இப்போ gyaneshkumar அவர்களை வந்து இவங்க bjp சொன்னாங்கல்ல, அந்த அடிப்படையில இப்போ வந்து தலைமை தேர்தல் ஆணையராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. பட் சுப்ரீம் கோர்ட் இதுல என்ன சொல்லுவாங்க அப்படின்னு தெரியல. முதல் முறையாக தலைமை நீதிபதி இல்லாம தலைமை தேர்தல் ஆணையர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி எல்லா முறையிலும் தலைமை நீதிபதியோட பங்களிப்பு அப்படிங்கிறது இருக்கும். பட் இந்த முறை இல்லை. ஸோ இதுக்கு எதிராக வழக்கு அப்படிங்கிறது போயிட்டு இருந்தாலுமே இப்போ ஞானேஷ்குமார் அவர்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ இப்போ இந்த ஞானேஷ்குமார் யார் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஏன்னா பிஜேபி கவர்மெண்ட் வந்து ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா சும்மா ஏதோ நமக்கு தோணுச்சு நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்லாம் எடுத்து வச்சிட மாட்டாங்க. இந்த ஞானேஷ்குமார் அவர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடி நைன்டீன் எயிட்டி எயிட் பேட்சில் வந்து கேரளா கேடரில் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தவங்க. ஒரு தலைமை தேர்தல் ஆணையராக கொண்டு வராங்க அப்படின்னா சும்மா கொண்டு வர மாட்டாங்க. ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்து அந்த அனுபவம் வாய்ந்தவங்களெல்லாம் சேர்த்து தான் கொண்டு வருவாங்க. பட் இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த ஞானேஷ்குமார் அவர்கள் வந்து அமித்ஷாவுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தவங்க. அதாவது ஹோம் மினிஸ்ட்ரிலேயே அமித்ஷாவுக்கு வந்து அடிஷ்னல் செக்ரட்டரியாக இருந்து வேலை பார்த்துட்டு இருந்தவங்க. அமித்ஷாவுக்கு பிடிச்ச ஒரு நபர் அப்படின்னு சொல்றாங்க. அமித்ஷாவுக்கு பிடிச்ச ஒரு நபரா மாறுறது modi க்கு கூட ஆயிடலாம், பட் அமித்ஷாவுக்கு பிடிச்ச ஒரு நபரா மாறுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அப் அப்படி என்னப்பா செஞ்சுட்டாரு இவரை ஏன் அமித்ஷாவுக்கு அந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஆர்டிகல் த்ரீ செவன்டி வந்து ஜம்மு காஷ்மீர்லேருந்து நீக்கப்பட்டது நமக்கு தெரியும். சுதந்திர இந்தியாவில் பண்ணவே முடியாது அப்படின்னு நினைச்ச ஒரு விஷயம். ஸோ அதை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல modi தலைமையிலான அமித்ஷா தலைமையிலான பிஜேபி கவர்மெண்ட் வந்து நீக்குனாங்க. ஸோ அதில் அந்த பில் பாஸ் பண்ணுறது, அதில் அந்த ப்ரிப்பரேஷன் இருக்கும்ல, எந்த அடிப்படையில் அதை நீக்கிறாங்க, சும்மா நினைச்ச உடனே நீக்கிட முடியாது இல்லையா? ஸோ அதுக்கு முழு முழுக்க தன்னால் முடிஞ்ச உழைப்பெல்லாம் போட்டு அமித்ஷாவுக்கு சப்போர்ட்டாக நின்று இதை இப்படி பண்ணலாம் இதை இப்படி பண்ணலாம்னு ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணிட்டு அதை அது சாத்தியப்படுற படுறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்த நபர் அப்படின்னா இந்த ஞானேஷ்குமார் தான். ஸோ அந்த டைம்லேயே அமித்ஷாவுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கார். அதுக்கு முன்னாடியே அமித்ஷா கூட பழக்க வழக்கம் இருந்தாலுமே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இந்த த்ரீ செவன்டி ஜம்மு காஷ்மீர்லேருந்து நீக்கப்பட்டதுக்கு இவருடைய ஹெல்ப் அப்படிங்கிறது அமித்ஷாவுக்கு பெரிய அளவில் கிடைச்சிருக்கு. ஸோ அப்போ அமித்ஷாவுக்கு ஒரு பெரிய நெருக்கம். இதை தாண்டி அயோத்தியில ராமர் கோயில் கட்டுற அந்த பிரச்சனை அப்படிங்கிறது ரொம்ப காலகட்டமாக போயிட்டு இருந்ததுல. ஸோ அதுலேயுமே அமித்ஷாவுக்கு ஆதரவாக நின்று அமித்ஷாவுக்கு நிறைய வேலைகள் செஞ்சு கொடுத்து கோர்ட்ல வந்து இந்த விஷயம் இப்படி போனா இப்படி பண்ணலாம் அப்படின்னு நிறைய டிஸ்கஷன். அமித்ஷா வந்து இது சம்பந்தமா அயோத்தியில வந்து இந்த ராமர் கோயில் சம்பந்தமா இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டு இருக்கு, இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் நடத்துறாங்க அப்படின்னா அதுல இந்த ஞானேஷ்குமார் அவர்களுக்கு ஒரு பங்கு அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். ஸோ அப்படி அமித்ஷாவுக்கு ரொம்ப நெருக்கமா இருந்த இந்த ஞானேஷ்குமார் இப்போ வந்து தலைமை தேர்தல் ஆணையராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது இன்னும் ஒரு நாலு வருஷத்துக்கு தமிழ்நாடு இந்தியா முழுக்க எங்க எலெக்ஷன்லாம் நடக்குதோ ஓரளவுக்கு நேர்மையா நடத்த வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிருக்கு. ஏன் அப்படின்னா பிஜேபி வந்து பெருசா வந்து பணத்தை செலவு பண்ணி அவங்க வந்து அவங்கள அவங்களுடைய ஐடியாலஜியை கொட்டி அவங்க சரின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அதை சரி சரி சரின்னு சொல்லி தான் தேர்தலை எதிர்கொள்வாங்க. பெருசா நம்ம தமிழ்நாட்டில் வாரி இறைக்கிற மாதிரிலாம் பணத்தை இறைக்க மாட்டாங்க. அதை தாண்டி பணத்தை இறைக்கிறத எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு பார்ப்பாங்க. ஸோ அந்த அடிப்படையில் இப்போ இவங்களை கொண்டு வந்திருக்கிறது அப்படிங்கிறது அமித்ஷாவோட ஒரு ராஜதந்திரம் அப்படின்னு பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா முக்கியமா இந்த நாலு வருஷத்துல இருபது மாநிலங்கள்ல தேர்தலை பார்க்குறாங்க. அதாவது இந்த தேர்தல் ஆணையம் வந்து இந்த நா நாலே வருஷத்துல வந்து இவங்க தலைமையில ஞானேஷ்குமார் தலைமையில வந்து மொத்தம் இருபது தேர்தல் நடக்க போது மாநிலங்கள் முழுக்க அதை பார்க்குறாங்க. பட் அதை விட முக்கியம் என்ன அப்படின்னா இப்போ ரீசெண்டாக இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளேயே பீகார்ல நடக்க போகுது. அதை தாண்டி வெஸ்ட் பெங்கால்ல நடக்க போகுது. பீகார்லேயும் பிஜேபி கவர்மெண்ட் கிடையாது. பிஜேபி சப்போர்ட்டா நிதிஷ்குமார் இருந்தாலுமே பிஜேபி கவர்மெண்ட் கிடையாது. அதே மாதிரியே பார்த்தோம் அப்படின்னா வெஸ்ட் பெங்கால்லையும் பிஜேபிக்கு எதிரான ஒரு கவர்மெண்ட் தான் இருக்கு. ஸோ அடுத்து உத்தரப்பிரதேசத்தில் நடக்குது. உத்தரப்பிரதேசத்தில் பிஜேபி ஆச்சு, அது பிரச்சனை கிடையாது. பட் தமிழ்நாடு அப்படின்னு வந்தோம் அப்படின்னா இந்த மூணு தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாலாவதா எந்த மாநிலம் வருது அப்படின்னா தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நடக்க போகுது. ஸோ இதெல்லாம் திட்டமிட்டு தான் வெஸ்ட் பெங்கால் ரொம்ப மோசமான ஒரு கவர்மெண்ட், அதாவது பிஜேபிக்கு எதிராக இருக்கக்கூடிய கவர்மெண்ட், மோசமான கவர்மெண்ட் அப்படின்னு சொல்ல பிஜேபிக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட். அதே மாதிரி தமிழ்நாடு அப்படின்னு பார்த்தோம்னா பிஜேபிக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட். இதெல்லாம் திட்டமிட்டு ஸோ இந்த தேர்தல் அப்படிங்கிறது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய பணப்புழக்கம் இருக்கிறதுனால இங்க ஒரு மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வர முடியல அப்படிங்கிற எல்லா கணக்கையும் மனசுக்குள்ள வச்சு தான் ஸோ அமித்ஷா வந்து அவருக்கு நெருக்கமான ஒரு நபரை, modi க்கு நெருக்கமான நபர் கிடையாதுங்க, அமித்ஷாவுக்கு நெருக்கமான நபரை வந்து இந்த தலைமை தேர்தல் ஆணையரா தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு வந்து யார் எப்படி வந்தாலும் பரவாயில்ல, அது அமித்ஷாவோட ஃப்ரெண்டா இருந்தாலும் பரவாயில்ல, இல்ல modi யோட ஃப்ரெண்டா இருந்தாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது. தேர்தல் அப்படிங்கிறது ஒரு ஜனநாயகப்படி ஒரு சரியா காசு பணம் கொடுக்காம அவங்களுடைய கருத்துக்களை சொல்லி அது என்ன கருத்தா வேணாலும் இருக்கட்டும், அது மோசமான கருத்தா வேணாலும் இருக்கட்டும், இல்ல நல்ல கருத்தா வேணாலும் இருக்கட்டும், அது பிரச்சனை கிடையாது. அவங்க கருத்தை சொல்லி அதை மக்களை நம்ப வச்சு இங்க ஓட்டு வாங்குறது அப்படின்னா யாரு வேணாலும் வாங்கட்டும். பட் இந்த பணம் கொடுத்து வாங்குறது அதை மாதிரி வாங்காததுக்கு இந்த ஞானேஷ்குமார் வந்தது வந்து ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணுவார், இந்த தேர்தலை சரியா நடத்துவார் அப்படின்னா கண்டிப்பா இவருடைய இந்த பதவி ஏற்பு அப்படிங்கிறத நான் வந்து ஒரு பெரிய விஷயமா பார்க்குறேன். ஸோ என்ன பண்றாங்க, என்ன நடவடிக்கை பண்றாங்க அமித்ஷாவும் ஞானேஷ்குமாரும் சேர்ந்து இனிமேலாவது இந்தியாக்குள்ள வந்து இதை மாதிரி தேர்தல்னு வந்துருச்சு அப்படின்னா இந்த பணம் கொடுத்து ஓட்டு வாங்குற விஷயத்தை வந்து குறைச்சிட்டு நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, உங்களுடைய கருத்து என்ன கருத்தை வேணாலும் சொல்லி உங்க கருத்துல ஜெயிங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வந்தாங்க அப்படின்னா அது கண்டிப்பா நல்லா இருக்கும். இவங்க இந்த பிளான்லாம் பண்றதை பார்த்தா இருபத்தி ஆறு தமிழ்நாட்டை வச்சு தான் முக்கியமா பிளான் பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ என்ன பண்றாங்க அப்படின்னு பார்ப்போம். இது வரைக்கும் தலைமை தேர்தல் ஆணையராக இருந்துட்டு இருந்த ராஜீவ்குமார் அவர்களுடைய பதவி காலம் அப்படிங்கிறது இன்னையோட முடியுது. ஸோ அடுத்து Gyaneshkumar அவர்கள் வந்து பதவி ஏற்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய தேர்தலாவது இந்தியாவில் நல்லபடியாக நடக்கட்டும். இதுக்கு முன்னாடி இருந்த அதிகாரிகள் நான் தவறாக வேலை பார்த்தாங்க அப்படின்னு சொல்லலை, பட் அவங்கள விட இந்த ஞானேஷ்குமாரோடைய அந்த அக்ரேஷன் வந்து நிறைய இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்ப்போம். இதை மாதிரி சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.